உடல் ஆரோக்கியம் சார்ந்து பல்வேறு விதமான தகவல்களை நாம் பகிர்ந்து வருகிறோம். தற்போது செரிமானம் குறித்த வாழ்வியல் முறைகளை பார்த்து வருகிறோம். நேற்றைய பதிவில் காற்றை செரிப்பதற்கான வாழ்வியல் முறைகள் மற்றும் வழிமுறைகளை பார்த்து வந்தோம். அதன் தொடர்ச்சியாக நேற்றைய ஒரு கேள்விக்கான பதிலை கொடுத்துவிட்டு நீரை எவ்வாறு செரிப்பது என்பதை பார்ப்போம். நேற்றைய கேள்வி, விரதம் என்றால் என்ன? எவ்வாறு விரதம் இருப்பது? விரதத்தை நாம் எவ்வாறு எடுத்துக்கொள்கிறோம்? இதுவரை விரதம் என்றால் என்னவென்று நாம் நினைத்துக் கொள்கிறோம் என்றால், இறைவனுக்கு இறைவனுக்கு படையல் போடுவதற்காக நாம் உண்ணா நோன்பு இருக்க வேண்டும், அதுதான் விரதம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். நம்ம ஒவ்வொருவரும் விரதம் இருந்திருக்கிறோம். ஆனால் அது எப்போது இருந்திருக்கிறோம் என்றால், ஏதேனும் ஒரு இறை வழிபாடு, நம் விருப்ப இறைவனுக்கு வழிபாடு செய்யும் போது உணவெதுவும் உண்ணாமல் விரதமிருந்து இறை வழிபாடு நிறைவு செய்த பிறகு உணவை உண்ணக்கூடிய ஒரு பழக்கத்தில் நாம் பழகி வந்திருக்கிறோம். எந்த இறைவனும் விரதமிருந்துதான் படையல் படைக்க வேண்டும் என்று வற்புறுத்தவில்லை, கேட்கவில்லை, விரும்பவில்லை. விரதம் என்பது நமது உடலுக்காக, உடல் ஆரோக்கியத்திற்காக நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு வாழ்வியல் முறை. இதை சமஸ்கிருதத்தில் லங்கனம் பரம ஔஷதம் என்று சொல்லுவார்கள். தமிழில் பட்டினியே சிறந்த மருந்து. பட்டினியே சிறந்த மருந்து. விரதம் இருந்தால் வியாதிகள் விரண்டோடும். உடலுக்குள் தங்கியிருக்கக்கூடிய வியாதிகள் நாம் விரதம் இருக்கும்போது அது உடலை விட்டு ஓடிவிடும். விரதம் என்பது சிறந்த ஒரு மருந்து. உலகத்தில் இருக்கக்கூடிய முதல் மருந்து விரதம். விரதம் இருப்பதற்கு என்ன தேவை என்று பார்த்தால் எது ஒன்றும் தேவையில்லை. எதை ஒன்றையும் பயன்படுத்தாமல் இருப்பதுதான் விரதம். விரதத்தில் பல வகை இருக்கிறது. அதை ஒவ்வொன்றாக நாம் தெரிந்து கொள்ளலாம்.
Dry fasting, water fasting, fruit fasting. விரதம், நீர் விரதம், பழ விரதம் என மூன்றாக பிரிக்கலாம். விரதம் என்றால் எதை ஒன்றையும் வாய் வழியாக வயிற்றுக்குள் தராமல் உண்ணாமல் இருப்பது விரதம். எதை ஒன்றையும் சாப்பிடக்கூடாது. அது நம்மளால முடியலைங்க, தாக்கு பிடிக்க முடியல, தினம் தினம் சாப்பிட்டு பழகிட்டோம், திடீரென்று எதையுமே சாப்பிடாம விரதம் இருக்கணும் அப்படின்னாக்கா அது ரொம்ப சிரமமா இருக்கு. இதுக்கென மாற்று ஏற்பாடு இருக்கா அப்படின்னா அதுக்கும் இருக்கு. அது என்னவென்றால் நீர் விரதம். தேவைப்படும் போது தண்ணீர் மட்டும் பொறுமையாக நிதானமாக தேவைக்கு அறிந்து கொண்டு உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருப்பது நீர் விரதம். இருக்க முடியும். இல்லை என்னால் நீர் குடிச்சுக்கிட்டு மட்டும் உணவு சாப்பிடாம இருக்க முடியல, உடம்பு வெல வெலன்னு வருது, எனக்கு வேலை இருக்கு அப்படின்றப்ப சிரமப்பட வேண்டாம். பழ விரதம். சமைக்காத உணவுகள், பழ உணவுகள், பழச்சாறு இது போன்ற உணவுகளை தேவைக்கு ஏற்றார் போல சிறிய அளவு எடுத்துக்கொண்டு உணவு உண்ணாமல் இருப்பது பழ விரதம். இதில் எந்த விரத முறையை வேணாலும் நாம் கடைபிடிக்கலாம். நாம் கடந்து செல்ல வேண்டிய இலக்கு விரதம். எடுத்த உடனேயே விரதத்திற்கு நம்மால் செல்ல முடியாது எனும் பட்சத்தில் துவக்க கட்டத்தில் பழ விரதம் இருந்து நாம் பழகலாம். சமைத்த உணவுகளை தவிர்த்து விட்டு பழங்களையோ அல்லது பழச்சாறுகளையோ தேவைக்கு ஏற்றாற்போல் பயன்படுத்தி கொண்டு பழ விரதம் இருந்து பழகலாம். அதன் பிறகு இந்த பழங்கள் கூட தேவையற்ற ஒரு நிலையில் நீர் விரதம் இருந்து பழகலாம். அதைத் தொடர்ந்து நீர் கூட அருந்தாமல் விரதம், ட்ரை ஃபாஸ்டிங் இருந்து பழக முடியும். இது எதற்காக என்றால் ஒருவர் விரதம் இருக்க சொல்லிவிட்டாரே என்பதற்காக அல்ல, நம்மை படைத்த இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அல்ல, நம் உடல் ஆரோக்கியத்தை மீண்டும் மீட்டெடுப்பதற்காக நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முறை விரத முறை. இதைத்தான் முன்னோர்கள் அவர்களது காலகட்டத்தில் வாரம் ஒரு முறை விரதம் இருக்கக்கூடிய ஒரு வாழ்வியல் முறையை கடைபிடித்து வந்தார்கள். விரதம் இருந்தால் உடலுக்கு ரொம்ப நல்லது, உடல் ஆரோக்கியமாக இருக்கும். வாரம் முழுக்க நம்ம சாப்பிட்ட உணவு அங்கிங்கே தங்கி கொண்டு அது செரிமானம் நடக்காமல் அது கழிவாக மாறி வெளியேறாமல் உடலுக்குள்ளேயே ஒருவேளை தங்கி இருந்தா விரதம் இருக்கக்கூடிய அந்த நாட்களில் அந்த தங்கி இருக்கக்கூடிய தேங்கி இருக்கக்கூடிய அந்த உணவுப் பொருட்கள் செரிக்கப்பட்டு உடலை விட்டு அது வெளியேறும்.
எனவே விரதம் இருந்தால் உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது என்று சொல்லும்போது மக்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, நம்மை படைத்த அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக ஒரு நாள் நாம் விரதம் இருக்கலாம் என்று சொல்லப்பட்டது. அப்போ இறைவனுக்காக இருக்கலாம் என்று விரதத்தில் விரதத்தை கடைபிடிக்க துவங்கினார்கள். அது இறை வழிபாடு பண்ணும்போது மட்டும். சிலர் செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பாங்க, சிலர் வியாழக்கிழமை விரதம் இருப்பாங்க, சிலர் வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இறைவனுக்கென்று நாட்கள் குறிக்கப்பட்டிருக்கு. சிலர் ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருப்பாங்க. விரதம் என்பது எவ்வளவு நேரம் இருக்கணும் என்று பார்த்தோமேயானால், சூரியன் உதித்த நேரத்திலிருந்து சூரியன் அஸ்தமனமாகக்கூடிய அந்த மாலை நேரம் வரைக்கும் விரதம் இருக்கணும். அப்ப சூரிய அஸ்தமனமும் முடிஞ்ச பிறகு விரதம் இருக்கலாமா அப்படின்னா, சூரியன் மறைந்த பிறகு இரவு துவங்கி விடுகிறது. இரவு என்பது உணவு உண்ணுவதற்கு உகந்த நேரம் கிடையாது. அது ஓய்வெடுப்பதற்கும் உறங்குவதற்கும் உகந்த நேரம். ஏன்னா சூரிய அஸ்தமனம் நடந்துட்ட பிறகு வயிற்றுல செரிமான சக்திங்கிறது இருக்காது. அந்த நேரத்துல உணவு சாப்பிடக்கூடாது. அப்ப பகல் நேரம் முழுக்க விரதம் இருக்கணுமா அப்படின்னா ஆமாம். விரதம் என்று முடிவெடுத்து விட்டால் ஒரு இருபத்தி நான்கு மணி நேரமாவது விரதம் இருந்தால் அதுதான் விரதம். நம்மெல்லாம் சாப்பிட்டு சேர்த்து வச்சிருக்கிறதுக்கு இருபத்தி நாலு நாட்கள் கூட விரதம் இருக்கலாம். அவ்வளவு உள்ளுக்குள்ள தேங்கி இருக்கும், தங்கி இருக்கும். விரதம் இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, தேங்கி தங்கி இருக்கக்கூடிய தேவையற்றவை அத்தனையுமே உடலை விட்டு வெளியேறும். அதன் பிறகு புதுமையான ஒரு பசி வரும். அந்த புதிய பசிக்கு நம்ம உண்ணக்கூடிய உணவு முழு ஆற்றலாக மாறும். அந்த புதிய ஆற்றல், அந்த முழு ஆற்றல் உடலுக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கும். உடம்பில் தேங்கி இருக்கக்கூடிய தேவையற்ற நோய்க்கூறுகளை வெளியேற்றுவதற்கு அந்த புதிய ஆற்றல் உதவியாக இருக்கும். கேட்கறதுக்கே ரொம்ப பயமா இருக்கு, கஷ்டமா இருக்கு. எப்படிங்க இதெல்லாம் சாத்தியம்? ஏன்னா இன்றைய காலகட்டத்துல ஒரு வேளை உணவு சாப்பிடல அப்படின்னாக்கா அது பெரிய ஆச்சரியமா இருக்கும். என்னது சாப்பிடலையா? சாப்பிடாம இருந்தா என்னத்துக்கு ஆகும்? டைம் என்னாச்சு? ஏன் சாப்பிடல? அப்போ ஒருவேளை உணவை நம்ம ஸ்கிப் பண்ணாலே, தவிர்த்தாலே அது எப்படி சாப்பிடாம இருக்கிறது? இல்ல இல்ல சாப்பிட்டே ஆகணும் என்று கட்டாயப்படுத்தி உணவை திணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக ஆயிருச்சு. அப்ப நாள் முழுக்க விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது அந்த ஓட்டு செல்லாத ஓட்டு அப்படிங்கிற மாதிரியே போயிடும். ஆனா இருந்தா நல்லது.
பழவிரதம் இருக்கலாம். நாள் முழுக்க பழவிரதம் இருந்துட்டு ராத்திரில சாப்பிடலாமான்ற ஒரு கேள்வி ஏற்படும். இரவிலும் பழவிரதம் தான். இப்படி இருந்தோம் என்றால் நமது வயிறானது, உடலில் இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளானது, அப்பதான் அதுக்கு பெரிய சுதந்திரமே கிடைச்சிருக்கும். அப்பாடா, நம்ம எஜமா எதை ஒன்னையுமே நமக்கு கொடுக்கல, இப்பதான் நமக்கு நேரம் கிடைச்சிருக்கு. நம் நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆர்கான்ஸ் பேசிக்கும், நமக்குள்ள இருக்கக்கூடிய தேவையில்லாத டாக்ஸின்ஸ் எல்லாம் இப்ப தூக்கி வெளியே போட்டுடலாம். இந்த மனுஷன் எப்ப எந்த உணவை போடுவார்னே தெரியாது என்று தேவையற்ற கழிவுகளை எல்லாம் தூக்கி வெளியேற்ற இந்த உடல் உள்ளுறுப்புகள் முயற்சி செய்யும். பகல் முழுக்க உணவு சாப்பிடாம இருந்து இரவுல சாப்பிடலாமா? இதுதான் அங்க இருக்கக்கூடிய கேள்வி. விரதம்ங்கிறது அதுதானே என்ற கேள்வி. பகலிலும் உணவு உண்ணாமல் இரவிலும் முழுமையான ஓய்வு வயிறுக்கு கொடுத்து விட்டு தூங்கி எழுந்து மறுநாள் உணவு சாப்பிடும்போது அது ஒரு நாள் விரதம் இருக்க முடியும். நம்ம ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் எடுக்காம இருந்தோம் அப்படின்னாக்கா இருக்க முடியும். எடுத்த உடனே ட்ரை ஃபாஸ்டிங் யாரும் இருக்க வேண்டாம். ஏதாவது பழச்சாறு, பழம், தண்ணீர் அந்த மாதிரி குடிச்சுக்கிட்டு இருந்து பார்க்கலாம். வாரம் ஒரு முறையோ அல்லது இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறையோ விரதம் இருந்து பார்க்கலாம். அதற்கு முன்பு இரவு நேரங்களில் விரதம் இருந்து பார்க்கலாம். அது உணவு செரிமானம், அதை பற்றி நாம் பேசும்போது அதை தெரிந்து கொள்ளலாம். இரவு நேரங்களில் விரதம் இருப்பது அவ்வளவு சிறந்தது. ஆனால் அதுக்கு மாற்றமாக தான் நம்ம எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். பகல் நேரத்தில் கூட ஒரு ஒரு வேளை உணவை நம்ம ஸ்கிப் பண்ணியிருப்போம். ஆனால் இரவு நேர உணவை வந்து தவிர்த்தே இருக்க மாட்டோம். இரவு விரதம் என்பது மிகச்சிறந்த ஒரு வாழ்வியல் முறை. இப்போ விரதம் இருக்கும், நாள் முழுக்க எதுவுமே வயிறுக்கு உணவு கொடுக்காமல் விரதம் இருக்கும். விரதத்தை நிறைவு செய்யும் போது மிக எளிமையாக செரிமானமாகக்கூடிய உணவுகளாக சாப்பிடணும். குறிப்பாக சமைக்காத உணவுகளாக சாப்பிடணும். இந்த விரதத்தை நிறைவு செய்வதற்கு சிலருக்கு ஒரு நாள் ஆகலாம், சிலருக்கு ஒரு வாரம் ஆகலாம், சிலருக்கு ஒரு மாதம் கூட ஆகலாம். விரதம் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு விரதம் இருந்தா ஒன்றும் இல்லைங்க, ஒரே ஒரு எண்ணம் தான். அடுத்து எப்ப எனக்கு பசி எடுக்குதோ அப்பதான் நான் சாப்பிடுவேன். இப்படி நம்ம இருக்கிறதே வந்துட்டு பசிச்சு சாப்பிட்றது தான். இதுக்கே வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நான்கு ஐந்து நாட்கள் ஆகலாம். விரதம்ங்கிறது ஒரு நாள் தானே. அப்ப இது பட்டினியும் கிடையாது. உடலை தூய்மைப்படுத்துவதற்காக உ- உடலுக்கும் வயிறுக்கும் தரக்கூடிய ஓய்வு.
முடிந்தவரை இதில் எந்த செயல்பாடு நமக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கோ அதை நம்ம கடைபிடிக்கலாம். செரிமானத்திற்கு முழு ஒத்துழைப்பு நாம் தர வேண்டும். காற்று செரிமானத்திற்கு சில வாழ்வியல் பயிற்சி முறைகள் இருக்கு. முழுமையாக உள்ளே சென்றது, முழுமையாக வெளியேறிய பிறகு மீண்டும் காற்று உள்ளே சென்றது என்றால் அது முழுமையான செரிமானம். அதுபோலதான் நீர். நாம் நீர் அருந்துகிறோம். எதற்காக நீர் அருந்த வேண்டும், எதற்காக நீர் அருந்துகிறோம் என்றால் உடலின் தேவைக்காக நீர் அருந்துகிறோம். உடலுக்கு நீர் சத்து தேவை, அதற்காக நீர் அருந்துகிறோம். நீரின்றி அமையாது உலகு. அதுபோல நீர் சக்தி இல்லாமல் இந்த உடலில் எந்த ஒரு உறுப்பும் இயங்காது, செயல்படாது, பலமடையாது. இந்த உடலுக்கு தேவையான நீர் சக்தியும் உயிர் சக்தியும் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய உறுப்பு நமது சிறுநீரகங்கள். இப்ப சிறுநீரகங்கள் பலமாக ஆற்றலோடு இருக்க வேண்டும் என்றால் உடம்பில் நீர் சக்தி சீராக இருக்க வேண்டும். மிகையினும் குறையினும் நோய் செய்யும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அப்போ அதிகமாகவும் கொடுக்கக்கூடாது, குறைவாகவும் கொடுக்கக்கூடாது, அளவோட கொடுக்கணும். அளவுங்கிறது என்ன? தண்ணீர் குடிப்பதற்கான அளவு. எந்த அளவுல நம்ம தண்ணீர் குடிக்கணும், அதை எப்படி குடிக்கணும், எப்படி தண்ணீர் குடிச்சா அந்த தண்ணீர் செரிமானம் ஆகும்? ஒரு உண்மை என்ன தெரியுங்களா? உலகில் வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களிலும் நீர் அருந்துகிறது. தழை செடி கொடி முதல் கொண்டு வன விலங்குகள் வரை இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களும் தண்ணீர் குடிக்கிறது. அத்தனை உயிரினங்களுக்கும் குடிக்கக்கூடிய தண்ணீர் செரிமானமாகிறது. இந்த மனிதன் என்ற ஒற்றை உயிரினத்திற்கு மட்டும் அருந்தக்கூடிய நீர் செரிமானமாவது இல்லை. பெருவாரியான மக்களுக்கு நீர் செரிமானம் இல்லை உடலில். அது எப்படிங்க தண்ணி செரிமானம் ஆகாது? இது என்னங்க புது கதையா இருக்கு என்ற சந்தேகம் நமக்கு ஏற்படும். ஆம், சுவாசிக்கக்கூடிய காற்றே செரிமானம் ஆகும்போது அருந்தக்கூடிய நீரும் செரிமானமாகும். எப்போ அது செரிமானம் ஆகும் அப்படின்னா, எப்போதெல்லாம் நாம் தண்ணீர் குடிக்கும்போது நம் உதடுகளையும் நனைத்து நாம் தண்ணீர் குடிக்கிறோமோ அப்போதெல்லாம் அருந்தக்கூடிய நீர் செரிமானமாகும். எப்போதெல்லாம் நாம் தண்ணீர் குடிக்கும்போது அந்த நீர் உதடுகளில் படாமல் நேரடியாக வயிற்றுக்குள் நாம் அனுப்புகிறோமோ அந்த நீர் செரிமானம் ஆவது கிடையாது.
நீரின் செரிமானம் என்பது நீரில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை, அந்த சக்தியை உடல் உறிஞ்சி உடலுக்கு தேவையான ஆற்றலாக அது மாற்றிக்கொள்ளும். அதுதான் முழுமையான செரிமானம். பிறகு அது நீர்க்கழிவுகளாக, வியர்வையாக, சிறுநீராக, நீர்க்கழிவுகளாக அது வெளியேறும். அப்போ நீரை நாம் எவ்வாறு அருந்த வேண்டும் என்றால் உதடுகள் நனைந்து தண்ணீர் குடிக்க வேண்டும். உலகத்தில் எந்த உயிரினமும் உதடுகள் நனையாமல் தண்ணீர் குடிப்பதே கிடையாது. எந்த உயிரினத்தை வேணா நம்ம உத்து பார்க்கலாம். எல்லா உயிரினமும் நீர் அருந்தும் போது அதனுடைய உதடுகள் நனையதான் நீர் அருந்தும். மனிதன் மட்டும்தான் உதடுகள் நனையாமல் தண்ணீர் குடிக்கிறோம். ஆனா மனிதர்கள் நாம் அனைவருமே குழந்தைகளாக இருக்கும்போது உதடுகள் நனைத்து தான் நாம் தண்ணீர் குடித்தோம். இன்றளவும் குழந்தைகளுக்கு தண்ணி கொடுத்தோம் அப்படின்னாக்கா அண்ணாந்தெல்லாம் குடிக்காது, கடிச்சுக்கிட்டு தான் குடிக்கும், உதடு நனைச்சு தான் குடிக்கும். அந்த குழந்தைகளை வளர்க்கக்கூடிய பெற்றோர்கள், உறவினர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க சொல்லி கொடுப்பாங்க, இதெல்லாம் தப்பு, உதடு நனைச்சு குடிக்கக்கூடாது, அது அநாகரிகம், அண்ணாந்து குடி, டம்ளரை தூக்கி குடி என்று அந்த குழந்தைகளுக்கு சொல்லித் தருகிறார்கள். குழந்தைங்களுக்கு நல்லது சொல்லித் தரலன்னா கூட பரவாயில்ல, நல்லதுன்னு நினைச்சு கெட்டது சொல்லித் தரக்கூடாது. பாவம் அந்த பெரியவங்களுக்கு தெரியாது எப்படி தண்ணி குடிக்கணும்ன்ட்டு. அவங்களும் குழந்தையா இருக்கும்போது கடிச்சுக்கிட்டு தான் குடிச்சாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. நாம் உள்பட நம் பிள்ளைகளுக்கு, நம் குழந்தைகளுக்கு எத்தனை முறை நாம் அறிவுரை சொல்லியிருப்போம், உதடு நினைச்செல்லாம் குடிக்கக்கூடாது, தூக்கி தான் குடிக்கணும் அப்படின்ட்டு. உதடு நினைச்சு குடிக்கும்போது தான் அந்த நீர் வந்துட்டு முறையாக செரிமானத்தில் ஈடுபடுகிறது. அப்ப எப்ப நம்ம தண்ணி குடிச்சாலும் உதடுகள் நனைத்து தண்ணீர் குடிக்கலாம். இப்ப நமக்கு ஒரு கேள்வி ஏற்படும். ஒரு பொது இடத்துக்கு போயிடுறோம், ஒரே ஒரு பாட்டில் தான் இருக்கு, ஒரே ஒரு பாத்திரம் தான் இருக்கு, அதுலதான் எல்லாரும் தண்ணி குடிச்சாகணும். அங்க நீங்க சொல்ற மாதிரி உதடு நனைச்சு தண்ணி குடிச்சாக்கா ஒப்பாதே, அந்த செயலை நம் மனம் செரிக்காதே, ஏற்றுக்கொள்ளாதே, அங்க எப்படிங்க குடிக்கிறது? உண்மைதான், நியாயம்தான். இதுக்கும் ஆல்டர்னேட் இருக்கு. ஒரு பொது இடத்துல போயிட்டு நம்ம நீர் அருந்தும் போது ஒரு பாத்திரம் தான் இருக்கு, அந்த பாத்திரத்துல தான் எல்லாரும் நீர் அருந்தணும் அப்படின்னா அந்த நேரத்துல அண்ணாந்து குடிக்கலாம். ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்து டம்ளர் தண்ணியும் காலியாகிற வரைக்கும் கட கட கடன்னு குடிக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த முறை இல்லாமல் நீரை அன்னார்ந்து குடிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு வாயாக வாயில தண்ணீரை ஊற்றி ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் வாயில நிறுத்தி வச்சு அதன் பிறகு அந்த தண்ணீரை நம்ம குடிச்சோம், முழுங்கணும் அப்படின்னா அது செரிமானத்திற்கு செயல்படும். காரணம், இந்த வாயில் இருக்கக்கூடிய, வாயில் சுரக்கக்கூடிய அந்த உமிழ்நீர் தான் இங்க செரிமானத்திற்கு முக்கிய பங்காற்றுகிறது. அப்ப அந்த உமிழ்நீரோடு கலந்து அந்த நீர் உள்ளே செல்ல வேண்டும். கால் நகம் நல்லா வளரணும் அப்படின்னாக்கா இங்க நீர் சக்தி தேவை. தலைமுடி நல்லா வளரணும் அப்படின்னாக்கா இங்க நீர் சக்தி தேவை. நம்ம குடிக்கிற நீர் வயிறுக்கு மட்டும் கிடையாது, மண்ணீரலுக்கும் கிடை மட்டும் கிடையாது. உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களுக்கும் நீர் தேவை. ஒவ்வொரு செல்களும் செரிமானம் செய்கிறது, ஒவ்வொரு செல்களும் சுவாசிக்கிறது. நாம மட்டும் சுவாசிக்கல, நமக்குள்ள கோடிக்கணக்கான உயிரினங்கள் இருக்கு. அது ஒவ்வொன்றும் அது அது அதனுடைய வேலையை செய்யுது. அதன் ஒட்டுமொத்த தொகுப்பாக நமது செயல்பாடுகள் இருக்கிறது. ஒரு ஒரு செல்களுக்கும் உயிரணுக்களுக்கும் நீர் தேவை என்றால் தண்ணீரை அருந்தும் போது பொறுமையாக நிதானமாக உதடுகள் நனைந்து தண்ணீர் அருந்த வேண்டும். இப்படி குடிச்சோம் அப்படின்னாக்கா அது ஆரோக்கியமான ஒரு பழக்கம். எவ்வளவு தண்ணிங்க குடிக்கிறது? இது ஒரு கேள்வி. எவ்வளவு வேணா குடிக்கலாம். ஏங்க ஒரு அளவு முறையே இல்லையா அப்படின்னா அளவே கிடையாது. நான் எவ்வளவு தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பதை இன்னொரு மனிதன் தீர்மானிக்க முடியாது, தீர்மானிக்க கூடாது. ஆனா இன்று தீர்மானிச்சு வச்சிருக்காங்க. ஒரு மனுஷன் சராசரியா ஒரு நாளைக்கு இத்தனை லிட்டர் தண்ணீர் குடிக்கணும். இதை விட ஒரு பெரும் கொடுமை என்ன அப்படின்னா, காலையில எழுந்த உடனே வெறும் வயிற்றுல ரெண்டு லிட்டர் தண்ணி குடிக்கணும். இது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும். இது ஏற்புடையதா? இதை ஏற்றுக்கொள்ளலாமா? இது நல்லதா? சரி, நாமள தான் குடிச்சு பார்க்கலாமே அப்படின்ட்டு முதல் முறை ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியை நம்ம ஒரே நேரத்துல குடிச்சோம் அப்படின்னாக்கா இந்த உடல் என்ன பண்ணும்? அந்த தண்ணி வேண்டாம் என்று எகுத்துக்கிட்டு வரும். நாம் மீண்டும் மறுநாள் அதை முயற்சி பண்ணும்போது மறுபடியும் எகுத்துக்கிட்டு வரும். தொடர்ந்து தொடர் முயற்சி பண்ணும்போது இந்த உடல் அதை அக்செப்ட் பண்ணும். ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி காலையில் எழுந்த உடனே குடித்தோம் அப்படின்னாக்கா என்ன ஆகும்? வயிறு பெருசாகும். காரணம், வயிறுடைய அளவு என்ற ஒன்று இருக்கிறது. நவீன மருத்துவம் அதை அளவிட்டு வச்சிருக்கு. அதனுடைய அகலம், நீளம், அதனுடைய கொள்ளளவு, இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி ஒரே நேரத்தில் குடிக்கலாமா அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியும். வயிறுடைய அந்த நீளம் பதினைந்து புள்ளி நாலு சென்டிமீட்டர். எவ்வளோங்க? பதினைந்து புள்ளி நாலு சென்டிமீட்டர். அகலம் ஐந்து சென்டிமீட்டர். இப்போ இந்த அளவில் இருக்கக்கூடிய ஒரு பை, இரைப்பை, அதிலே பேர் வந்துடுது பை.
இதே அளவுல ஒரு துணிப்பையை நம்மளால தைக்க முடியும். தைக்க வ தச்சு வச்சுக்கிட்டு இந்த இரைப்பையில எந்த அளவுக்கு நம்ம உணவு போடுறோமோ, எந்த அளவுக்கு நம்ம தண்ணீர் ஊத்துறோமோ, அதே அளவுக்கு இந்த துணிப்பையில நீர் வெளியேறாத அளவுக்கு பிளாஸ்டிக் துணிப்பையெல்லாம் இருக்கு. ஒரு கற்பனைக்கு தானே நம்ம சொல்றோம். அதே அளவு இந்த துணிப்பையிலையும் நம்ம உணவு போடலாம், இந்த துணிப்பையிலையும் நீர் போடலாம். இது என்ன ஆகும்? மறுநாள் அதே இரைப்பையில மீண்டும் நம்ம உணவு கொடுக்குறோம். அதே துணிப்பையில மீண்டும் நம்ம உணவு கொடுக்க முடியுமா? இரைப்பையில் இருக்கக்கூடிய உணவு செரிமானம் செய்யப்பட்டு இருக்கும், அது கழிவாக மாறி இருக்கும். துணிப்பையில் இருக்கக்கூடிய உணவு அது அப்படியே தான் இருக்கும், மாறாது. இதனுடைய கொள்ளளவு எவ்வளவு என்று பார்த்தோமேனால் தொள்ளாயிரத்தி அறுபது எம்எல். எவ்வளோங்க? தொள்ளாயிரத்தி அறுபது எம்எல் மில்லி லிட்டர் நமது வயிறுடைய கொள்ளளவு. இந்த கணக்கே தவறானது தான். உயிரோடு இருக்கிற எந்த மனுஷனுக்கும் வயிறுடைய கொள்ளளவு அளந்து சொல்ல முடியாது. இந்த நவீன மருத்துவம் ஒவ்வொரு உறுப்புகளுக்கான அளவுகளை சொல்லியிருக்கு அப்படின்னா அது உயிரோடு இருக்கக்கூடிய மனுஷனுடைய உறுப்புகளுடைய அளவு கிடையாது. இறந்து போன பிணங்களுடைய உடலை அறுத்து பார்க்கும்போது ஒவ்வொரு உறுப்பும் எந்தெந்த அளவுல இருக்கு என்று இவர்கள் பார்த்திருப்பார்கள். அதைத்தான் ஒரு பொதுவாக கணக்காக வைக்கிறார்களே தவிர உயிரோடு இருக்கக்கூடிய மனிதனுடைய வயிறில் இரைப்பையின் அளவு எவ்வளவு, சிறுநீரகங்களின் அளவு எவ்வளவு என்பதை எவர் ஒருவராலையும் கணிக்க முடியாது. இதுவரைக்கும் நமக்கு யாருமே வந்து பரிசோதனை செஞ்சு பார்க்கலையே. நம்மளுடைய வயிறுடைய சைஸ் என்ன, கிட்னியோட சைஸ் என்ன, கண்ணுடைய சைஸ் என்ன, லிவருடைய சைஸ் என்ன, ஹார்ட்டோட சைஸ் என்ன என்று நம்ம நம்ம யாருமே பரிசோதிச்சு பார்க்கலையே. அப்புறம் எப்படி நம்மளுடைய உறுப்போடைய அளவை இன்னொருத்தர் தீர்மானிக்க முடியும்? இருந்தாலும் பொதுவாக நவீன மருத்துவம் அந்த இரைப்பைக்கான ஒரு அளவு சொல்லியிருக்கு, அதனுடைய நீள அகல கொள்ளளவு. அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அளவிலே நம்ம பார்த்தால் கூட தொள்ளாயிரத்தி அறுபது எம்எல் என்பது ஒரு லிட்டரை விட கம்மி. ஒரு லிட்டரை விட கம்மி கொள்ளளவு கொண்ட நமது இரைப்பையில் ஒரே நேரத்தில் ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணீரை நாம் குடித்தால் இரைப்பை அதை ஏற்குமா? அதனால் ஏற்க முடியாது இல்லைங்களா? அப்ப என்ன நடக்கும்? அந்த இரைப்பை அதனுடைய அளவை விரிவுபடுத்தும். துணிப்பை அதனுடைய அளவை விரிவுபடுத்த முடியாது. காரணம், இதுக்கு உயிர் இல்லை. இரைப்பைக்கு உயிர் இருக்கு. அதனால தனக்குள்ள ஒண்ணு செலுத்துறாங்க அப்படின்னாக்கா அதனுடைய அளவை விரிவுபடுத்தும். இரைப்பையோடைய அளவு விரிவாக விரிவாக வயிறுடைய அளவு விரிவாகும். அதுக்கு தான் நம்ம அழகாக தொப்பை தொந்தி என்று பெயர் வைத்திருக்கோம். இப்ப இரைப்பையுடைய வயிறுடைய அளவு பெருசாயிருச்சு. பெருசாகிட்ட பிறகு அவரு அந்த இரைப்பை உள்வாங்கக்கூடிய அளவும் அதிகமாயிரும் இல்லைங்களா?
அப்போ அந்த உடலுக்கான தேவை என்ன என்பதை சரியாக நிர்ணயிக்க முடியாது இல்லைங்களா? காரணம், இரைப்பையுடைய சைஸ் அளவு பெருசாயிருச்சு. இப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, இரைப்பையுடைய தன்மையே சுருங்கி விரியக்கூடிய தன்மை. இப்ப நம்ம விரதம் இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த தளர்ந்து போயிருக்கக்கூடிய, விரிந்து போயிட்டு தளர்ந்து போயிருக்கக்கூடிய இந்த இரைப்பை மீண்டும் சுருங்க துவங்கும். மீண்டும் தன்னுடைய இயல்பான நிலைக்கு, நான் இந்த பதினஞ்சு சென்டிமீட்டர், அஞ்சு ஏழு சென்டிமீட்டர் இதெல்லாம் நமக்கு சொல்ல விருப்பம் இல்லை. அந்த இரைப்பை மீண்டும் அதனுடைய பழைய நிலைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அந்த வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி தர வேண்டும். இந்த வாய்ப்பை நாம ஏற்படுத்தி கொடுத்தோம் அப்படின்னாக்கா அது மீண்டும் சுருங்கும். உடம்புல நிறைய பைகள் இருக்கு. கர்ப்பப்பை, இரைப்பை, பித்தப்பை, சிறுநீர்ப்பை என்று நிறைய பைகள் இருக்கு. இது அத்தனையுமே சுருங்கி விரியக்கூடிய தன்மை கொண்டது. ஒரே அளவுல இருக்காது. ரொம்ப ஃபிளெக்சிபிளா இருக்கும் இது எல்லாமே. இதுக்கு எல்லாத்துக்குமே உயிர் இருக்கு. இது அத்தனைக்குமே ஒவ்வொரு செயல்பாடுகள் இருக்கு. நம்ம எங்கேயோ துவங்கி எங்கேயோ வந்துட்டோம். நீர் செரிமானம் நடக்கணும் அப்படின்னா இந்த இரைப்பையுடைய கொள்ளளவு எந்த அளவிற்கு இருக்கோ அதை விட குறைவாகத்தான் அதற்குள் நாம் பொருட்களை தர வேண்டும். அதிகாலை எழுந்த உடனேயே வெறும் வயிற்றில் இரண்டு லிட்டர் தண்ணீர் குடிப்பது என்பது அந்த உடலுக்கு நாம் செய்யக்கூடிய துரோகம். அதிகாலை எழுந்தவுடன் உடல் எந்த அளவிற்கு நீர் ஏற்றுக்கொள்கிறதோ அந்த அளவிற்கு நாம் நீர் கொடுத்தால் அந்த நீர் முழுமையாக செரிமானமாகும். உடலை தூய்மை செய்வதற்கு, வயிறை தூய்மை செய்வதற்கு அந்த நீர் உதவும். ஏன்னா இரவு முழுக்க எது ஒன்றையும் சாப்பிடாம இருக்கும்போது காலையில டீ காஃபி சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா அது மோசமான ஒரு நிகழ்வை ஏற்படுத்தும். எனவே காலை எழுந்தவுடன் வாய் கொப்பளிச்சுட்டு தண்ணீர் குடிப்பது ஒரு சிறந்த முறை. இது போன்ற வாழ்வியல் முறைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். நாளொன்றுக்கு எவ்வளவு தண்ணீர் குடிக்கிறது அதையும் தீர்மானிக்கவே முடியாது. அடுத்த ஒரு மனிதர் நமக்கு சொல்லவே முடியாது. எப்ப நமக்கு தாகம் எடுக்குதோ அப்ப தண்ணி குடிக்க வேண்டியதுதான். ஆனா எப்ப தண்ணி குடிச்சாலும் உதடு நனைச்சு தண்ணி குடிக்கணும். உதடு நனைச்சு நம்ம தண்ணி குடிக்கும்போது இப்ப தண்ணி குடிச்சது போதும் அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்கு தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே வரும். நம்ம அண்ணாந்து தண்ணி குடிக்கும் போது அந்த உணர்வு நமக்கு தெரியாது. அந்த பாத்திரத்துல இருக்கக்கூடிய அந்த சொம்புல இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் காலியானாதான் நம்ம குடிக்கிறத நிறுத்துவோம். அது நேரடியாக வயிற்றுக்கு போகும். நேரடியாக வயிற்றுக்கு போகும்போது வயிறு பெருசாகும். அடிக்கடி தண்ணி குடிக்கிறோம், அந்த தண்ணியை அண்ணாந்து குடிச்சுக்கிட்டே இருக்கோம். தேவையை விட கூடுதலா குடிச்சுக்கிறோம். ஏன்னா உதடு நனைச்சு குடிச்சாதான் தண்ணீர் தேவை பூர்த்தி ஆயிருச்சுன்னு நமக்கு தெரியும்.
அண்ணாந்து குடிக்கும்போது அத்தனை முறையும் தேவையை விட கூடுதலாகத்தான் நாம் தண்ணீர் குடிச்சுக்கிட்டே இருப்போம். அப்ப தேவையை விட கூடுதலாக நாம் தண்ணீர் குடிக்கும்போது வயிறுடைய அளவு பெருசாகுது, தொப்பு மாதிரி வருது. அப்ப மிகையினும் குறையினும் நோய் செய்யும் அப்படிங்கிற மாதிரி இரைப்பையுடைய அந்த அளவு பெருசாகுது. இது நமக்கு பல்வேறு உபாதைகளை ஏற்படுத்துகிறது. எனவே முறையான தண்ணீர் குடிக்கும் முறை என்பது உதடுகள் நனைந்து தண்ணீர் குடிப்பது, தேவைக்கு தண்ணீர் குடிப்பது. அதிகாலை எழுந்தவுடனே தண்ணீர் குடிக்கலாம், அது ஆரோக்கியத்திற்கு வித்திடும். ஆனால் அங்கேயும் நமக்கான அளவு என்பதை நாம் நிர்ணயிக்க வேண்டும். எந்த அளவுக்கு தண்ணீர் தேவைப்படுகிறதோ அந்த அளவுக்கு நாம் தண்ணீர் குடித்துக் கொள்ளலாம். நாள் முழுவதும் நமது உழைப்பிற்கு ஏற்றார் போல, சீர்தோஷ்ண நிலைக்கு ஏற்றார் போல, வெயில் காலமா இருந்தா கொஞ்சம் கூடுதலா தண்ணீர் தேவைப்படும். மழை காலமா இருந்தாக்கா தண்ணீர் தேவை பெரிய அளவுல நமக்கு இருக்காது. நம்ம உண்ட உணவில் காரத்தன்மை, மசாலாத்தன்மை கூடுதலாக இருக்கு அப்படின்னாக்கா அன்னைக்கு தண்ணீர் கொஞ்சம் கூடுதலா தேவைப்படும். நாம் உண்ட உணவே நீர்த்தன்மை அதிகமாக கொண்ட உணவாக இருந்தால் அன்னைக்கு தண்ணீர் தேவை பெருசா நமக்கு இருக்காது. எனவே பொதுவாக தினமும் ஒரே அளவு தண்ணீர் என்பது ஏற்புடையதாக இருக்காது. நம் தேவைக்கு ஏற்றார் போல உடல் கேட்கும் தண்ணி வேணும் அப்படிங்கிறத. எப்படி கேட்கும் அப்படின்னா, தாகம் என்ற ஒரு உணர்வு மூலமா கேட்கும். அப்ப உடல் தாகத்தை வெளிப்படுத்தும் போது நம்ம தண்ணீர் குடிச்சோம் அப்படின்னாலே போதும். இந்த வாழ்வியல் முறைகளை நாம் கடைபிடிச்சாலே உதடுகள் நனைந்து நாம் தண்ணீர் குடிக்கும் போது நாம் அருந்தக்கூடிய நீர் முழுமையான செரிமானமாகும். எந்த தண்ணீர் குடிக்கலாம், எந்த தண்ணி குடிச்சா உடம்புக்கு நல்லது என்பதை அடுத்த நிகழ்வில் நாம் தெரிந்து கொள்வோம் என்று கூறி, இயற்கை சார்ந்த வாழ்வியல் சார்ந்த ஆரோக்கிய தகவல்களை தங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கிய இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளைக்கும் P P A speed cash நிர்வாகத்திற்கும் தங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.